அண்ணா வணக்கண்ணே. நல்லா இருக்கண்ணே, ஹாப்பியா இருக்கண்ணே, சந்தோஷமா இருக்கு.
படத்தை பத்தி சொல்லுங்க. ஈடாட்டம் என்ன கேரக்டர் பண்ணிருக்கீங்க, எப்படி செலக்ட் ஆனீங்க, அதெல்லாம் பத்தி சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆல் குட்டிமா சேனலுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நான். ஈடாட்டம் வர பிப்ரவரி 21 படம் ரிலீஸு. உண்மையே ஹாப்பியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. ஈசன் மூவிக்கு என்னோட நன்றி சொல்லணும். அதே மாதிரி கஜபதி டேரக்டர் அவங்களுக்கு என்னோட நன்றி சொல்லணும். ஸ்ரீ சார் இந்த படத்துல ஹீரோவை பண்ணியிருக்காங்க. உண்மைக்கே சூப்பராக நடிச்சிருக்காங்க. அதில் நடிச்சிருக்க எல்லாருமே சூப்பராக நடிச்சிருக்காங்க. எனக்கு ஒரு நல்ல கேரக்டர், ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்காங்க. அது எல்லாரும் தியேட்டர்ல வந்து பார்க்கணுங்கிறது என்னோட ஆசை.
என்ன கேரக்டர் பண்ணிருக்கீங்க?
ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஒரு ஹீரோக்கு ஒரு ஃப்ரெண்டு கேரக்டர்.
ஆக்ஷன் பிளாக்கா?
ஆக்ஷன் இருக்கு, காமெடி இருக்கு, எல்லாமே ஹாப்பியாகவே இருக்கும்.
எப்படி இந்த ப்ராஜெக்ட் நீங்க செலக்ட் ஆனீங்க?
கஜபதி டைரக்டர் அவங்க தான் கூப்பிட்டு இருந்தாங்க நம்மளை. கூப்பிட்டதுல தான் நடித்தேன் நான். சின்ன கேரக்டர் தான் சொல்லி சொன்னாங்க. அதை நாலு இடையில ரொம்ப பெரிய
நடிப்பெல்லாம் பார்த்துட்டு
கேரக்டரா கொடுத்தாங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
உங்களுக்கு ஹீரோயினுக்கு ஏதாவது காம்பினேஷன் இருக்கா?
அந்த பக்கம்லாம் நான் போகல, ஹீரோனி பக்கம் போகல.
ஹீரோயின் பக்கம் போகல, ஒரு ஒன்லி இந்த பக்கம் ஆக்ஷன் பக்கமே போயிட்டு.
ஆமா, ஆக்ஷன் பக்கமே போயிட்டேன். ஹீரோ கூடயே டிராவல் பண்ற மாதிரி ஒரு கேரக்டர்.
சரி, 21 ரிலீஸ் ஆன படம்.
ஆமா, நான் பிப்ரவரி 21 தியேட்டர்ல ரிலீஸ். எல்லாரும் வந்து ஆதரவு கொடுக்கணுங்கிறத கேட்டுக்கிறேன்.
Thank you.
நன்றி நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ராஜசூர்யா. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈடாட்டம் படத்தோட ப்ரெஸ் மீட்காக வந்திருக்கோம். வர 21ஆம் தேதி தியேட்டர் ரிலீஸ் ஆக போகுது. தமிழ்நாடு முழுக்க ரிலீஸ் பண்றாங்க. ஸோ மக்கள் எல்லாரும் வந்து அந்த படத்துக்கு ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தேவையான ஒரு கருத்தை ஒரு ஃபேமிலிக்கு எப்படி ஒரு ஜனரஞ்சகமா சொல்ல முடியும் அப்படின்றத ரொம்ப ஆழமா சொல்லியிருக்காங்க. நாங்கள் எல்லாருமே படம் பார்த்துட்டோம். ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ தேவையான விஷயங்களை, தேவையான கருத்துக்களை ரொம்ப நல்லா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஈசன் மூவிஸ் வந்து தயாரிச்சிருக்காங்க இந்த படத்தை. அதே மாதிரி கஜபதி சார் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஸ்ரீ நடிச்சிருக்காரு, வெண்பா நடிச்சிருக்காங்க, அனுகிருஷ்ணா, இந்த மாதிரி நிறைய காதல் சுகுமார், விசித்திரன் சார், இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. ஸோ ஒரு காமெடியான ஒரு ஒரு மக்களுக்கு தேவையான விஷயத்தை எப்படி சொல்ல முடியுமோ அவ்வளோ தூரம் நல்லா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன படங்களுக்கு மக்களும் ஆதரவு தரணும். ஸோ ப்ரெஸ் மீடியா எல்லாருமே வந்து அவங்களுக்கு இந்த படத்தை நல்லபடியாக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு என்னோட சார்பில் நான் கேட்டுக்கிறேன்.
இந்த ஈடாட்டம் படத்துல நீங்க என்ன கேரக்டர் பண்ணிருக்கீங்க?
நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல செகண்ட் லீடா பண்ணிருக்கேன். என்னோட கேரக்டர் நேம் வந்து விக்கி. ஸோ நான் வந்து ஒரு ஜாலியான ஒரு ஒரு பையன் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு லீடா வந்து பாத்தீங்கன்னா என்னோட பேரா வந்து வெண்பாவும் அனுகிருஷ்ணாவும் பண்ணியிருக்காங்க.
சாங்ஸ் எல்லாம் இருக்கு படம்?
சாங்ஸ் வந்து 2 சாங்ஸ் இருக்கு சார். 2 சாங் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு வந்து உயிரே உயிரின்னு ஒரு சாங் இருக்கு, ஒரு கிளப் சாங்ஸ் ஒன்று இருக்கு. ஒன் ஃபைட் வந்து ஒரு ஃபைட் இருக்குங்க.
ஃபைட்லாம் இருக்கா?
ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு ஃபைட்டு. சாங்ஸுமே நல்லா வந்திருக்கு. ஜான் பீட்டர் சார் தான் வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
Thank you.
ம்.
சார் வணக்கம்.
வணக்கம், நான் நடன இயக்குனர் ரமேஷ் கமல். ஈசன் பிக்சர்ஸ் ஈடாட்டம் என்ற படத்தோட எனக்கு பிரஸ் மீட்ல இருக்கிறோம் நம்ம. இந்த படம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு படம் ஈடாட்டம். முழுக்க முழுக்க 2 ஹவர் வந்து ரொம்ப ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு கமர்ஷியல், ஒரு எல்லாமே, ஒரு songs, fight, crime subject. Sree Kumar நம்ம சங்கர் கணேஷ் சார் சன் வந்து அவர் வந்து ஆக்சுவலி விக்ரம் அமரன் படத்துல ரொம்ப மெகா ஹிட் கொடுத்த படத்துல அதுல படத்துல நடிச்சவர். இந்த படத்துல கதாநாயகனா sree kumar சார் கதாநாயகனா இருக்காரு. ரொம்ப அற்புதமான ஒரு படம் ஈடாட்டம். நான் 2 டைம்ஸ் பார்த்தேன். ரெண்டு ஹவருமே எனக்கு ஒரு 5 நிமிஷம் போர் அடிக்கல. இப்போ இருக்கிற இளவட்டத்துக்கும் இப்போ இருக்கிற ஒரு சமுதாயத்துக்கும் ரொம்ப அற்புதமான ஒரு படம் ஈடாட்டம். இந்த படத்துல எனக்கு பாடல்களுக்கும் எனக்கு ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்கோப் கொடுத்திருக்காங்க திரு கஜேந்திரன் சார் அண்ட் ஈசன் சார் எல்லாருமே இந்த படத்துல. வணக்கம் ராஜா சார் எஜுகேட்டு, அதே மாதிரி ஜெய்சன் வில்லியம்ஸ் டிஓபி, அதே மாதிரி Muthuraja is editor and Zee Tamil, அதே மாதிரி நம்ம Suresh arts Babu fight master, எல்லாருமே டோட்டலியா இந்த படத்துல டிஎஸ்பியா இருக்கிற ஒரு ரமேஷ் சார், அவர் டிஎஸ்பியாவே நடிச்சிருக்காரு இந்த படத்துல. அதே மாதிரி காதல் சுகுமார் அவரும் இந்த படத்துல சிறப்பான ஒரு நகைச்சுவை வேடத்துல நடிச்சிருக்காங்க. திரு பவர் ஸ்டார் அதுவும் அவரும் நகைச்சுவை வேடத்துல ரொம்ப அற்புதமா நடிச்சிருக்காங்க. இந்த படம் முழுக்க முழுக்க சக்சஸ் ஆகுறதுக்கு உங்க கையில தான் இருக்கு. இந்த படம் நீங்க சக்சஸ் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு கிளாமர் இல்லாத ஒரு படம். நீங்க பேச.
வணக்கம், என் பேர் வந்து கமல் ரமேஷ். நான் வந்து பிரபல நடன இயக்குனரோட ரமேஷ் மாஸ்டரோட பையன். பக்கத்துல நிற்கிறாங்க என்னோட அப்பா. இந்த படம் பேர் பார்த்தீங்கன்னா ஈடாட்டம். ஈடாட்டம் வந்து ஈடாட்டம் ப்ரொடியூசர் சார் பார்த்தீங்கன்னா ஈசன் சார், டைரக்டர் சார் வந்து கஜேந்திரன் சார். ஸோ படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இன்னைக்கு என்ன நடக்குது, என்ன தேவை, எதனால பிரச்சனைகள் வருது, எதனால ப்ராப்ளம்ஸ் வருது, எப்படி ஒருத்தன் நல்லவன் கெட்டவனா மாறுறான், எந்த சூழ்நிலையால ஒரு பாதை வந்து மாறி போகுது அப்படின்றத இந்த படத்தோட கதை. ஸோ ரெகுலரா பாக்குறது படம் மாதிரி கண்டிப்பா இது இருக்காது. எல்லாருமே நிறைய படங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து புது களமா இருக்கும், புது கதையா இருக்கும், ரொம்ப நல்லா வந்திருக்கு. நானும் எங்க அப்பாவும் இந்த படத்தை ஒரு 2 டைம்ஸ் பார்த்துருக்கோம். அப்பா சொன்ன மாதிரி ரொம்ப சூப்பரா இன்ட்ரெஸ்டா இருக்கும். உட்காந்து பார்க்கும்போது போரே அடிக்காது. ஸோ மற்ற படங்கள் கூட லேக் இருக்கும், அந்த மாதிரி தொந்தரவுகள் ஏதாவது சின்ன சின்னதா இருக்கும். ஸோ ரொம்ப ஒரு கடினமான உழைப்பு, ப்ரொடியூசரோட உண்மையான உழைப்பு, ஒரு அன்பான ஒரு பேச்சு. அவர் ரொம்ப நல்ல ஒரு மனிதர். ஈசன் சார் தான் வந்து ப்ரொடியூசர். அவர் வந்து ஒரு சிலம்பம் கலை ஆசான், வந்து சிலம்பம் ஆசான். அவர் வந்து ஒரு 2000 பிள்ளைங்களுக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்காரு. ரொம்ப நல்ல மனிதர் அவர். ஸோ அவருடைய உழைப்பு, அவருடைய முழு உழைப்பும் மொத்தம் இதுவுமே வந்து இந்த படத்தை நம்பி தான் இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து இவர் வளர்ந்தார் அப்படின்னா அடுத்த ஒரு 1000 குடும்பங்கள், 100 குடும்பங்கள் வாழும், வளரும். ஸோ அது மூலியமா 1000 100 பேர் நல்லா இருப்பாங்க, 1000 பேர் நல்லா இருப்பாங்க. ஸோ கண்டிப்பா எல்லாரும் நல்ல ரிவ்யூ, நல்ல கமெண்ட் கொடுங்க. படம் சீக்கிரமா தியேட்டருக்கு திரைக்கு வருது. ஸோ ரொம்ப நல்லா இருக்கும், எல்லாரும் பாருங்க, கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரையும் அடுத்த ஸ்டேஜுக்கு எல்லாரையும் கொண்டு வாங்க. மக்களான மீடியா பீப்புள் எல்லாரையும் தாழ்மையான வேண்டுகோளா கேட்டுக்க ரொம்ப நன்றி. Thank you sir, bye.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் சார், நல்லா இருக்கேங்க சார்.
படத்தை பத்தி சொல்லுங்க சார்.
சார், ஈடாட்டம் நிச்சயமான ஒரு வெற்றி படமாக அமையும் என்பதில் மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது.
படத்துல நீங்க என்ன கேரக்டர்?
இந்த படத்துல ஒரு டிஎஸ்பி கேரக்டர் ஒன்று நான் பண்ணியிருப்பேன். ஆக்சுவலி போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல 40 ஆண்டு காலம் பணிபுரிந்தவன், டிஎஸ்பி ரிட்டையர்ட் ஆன லாஸ்ட் மந்த். ஸோ இந்த கதை வந்து இளைஞர்களுக்கு, அதாவது கேஷுவலா ஃப்ரெண்ட்ஷிப்பா ஆரம்பிப்பாங்க, ட்ரிங்க் அடிக்ட். அது ஒரு கட்டத்துக்கு மேல போகும்போது, பியாண்ட் போகும்போது என்ன மாதிரிலாம் நடக்கும் அப்படிங்கிறதுடைய கான்செப்ட் தான் அந்த படம். ஸோ அனைத்து இளைஞர்களும் தயவுசெய்து இந்த படத்தை பாருங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த ஒரு பயம் தெரியும், இதனுடைய எஃபெக்ட் என்ன, நம்ம எங்கெல்லாம் டேஞ்சரா போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். உங்களை நீங்க நல்வழிப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ப்ரொடியூசர் திரு அருண் கேசவா சாருக்கு நன்றி சொல்றேன், இந்த படத்தை எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. டைரக்டர் கஜபதி சார் அவருக்கும் மிக்க நன்றி. அதே மாதிரி வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் நம்ம இவங்க வணக்கம் ராஜா, மியூசிக் இது டான்ஸ் மாஸ்டர் ரமேஷ் கமல் சாருக்கு எல்லாருக்கும் நன்றிங்க. மிக அருமையா பண்ணியிருக்காங்க. ஹீரோ ஸ்ரீ சார், நீங்க சீரியல்ல நிறைய பார்த்திருப்பீங்க, நிறைய சீரியல்ஸ், அவர் நிறைய பேர் ஃபேமிலி எல்லாம் தெரியும் அவருக்கு. ஆனா இந்த படத்துல வித்தியாசமா பண்ணியிருக்காருங்க. கண்டிப்பா அவர் வெற்றி அடைவாரு. சங்கர் கணேஷ் அவருடைய சன் அவரு, அவர் தான் பிளஸ் பண்ணி ஆரம்பிச்ச படம் அது. கொஞ்சம் காலதாமதமா இருந்தா கூட இப்ப இன்னைக்கு 21ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. தயவுசெய்து மக்கள் இந்த படத்துக்கு கோஆபரேட் பாருங்க, ஆதரவு கொடுங்க. இளைஞர்கள் கட்டாயம் பாருங்க. ஒரு மது போதையினுடைய உச்சத்துக்கு போகும்போது தன்னை மீறி என்ன மாதிரிலாம் நடக்குது, அந்த மாதிரி நடக்கும், உங்களுக்கு நாளைக்கு நடக்காம இருக்கணும்னா இந்த படத்தை பார்த்து அதை நம்ம கண்ட்ரோல் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த படத்துல நடிச்சதுக்கு எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. நன்றி சார்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விசித்ரன். ஈடாட்டம் பிப்ரவரி 21 தேட்டர் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் வந்து தேட்டர்ல பார்க்கணும்னு கேட்டுக்கிறேன். உங்களுக்கு ஈசன் மூவிஸ் நல்ல மனிதர், அழகான மனிதர். முதலாளின்னு தான் சொல்லுவாங்க முதல்ல எல்லாம். அதே முதலாளியை இப்போ முதலாளின்னு சொல்லணுங்கிறத ஆசைப்படுறேன் நான். ஏன்னா அப்படியான மனிதர் அவர். சிலம்பாட்டம் அப்படியான ஒரு வேலையை பார்த்துக்கலாம். ஸ்ரீ சார் சொன்ன மாதிரி அதை பார்க்கல. சினிமா மேல உள்ள ஆசை, ஆசையோட அவருக்கு உள்ள வெறி இருந்திருக்கு அவருக்கு. அதனால அந்த படம் பண்ணியிருக்காரு. உண்மைக்கு நல்ல மனிதர். நான் கம்ப சுத்துறேன் கம்ப சுத்துறேன்னு வெளியே சொல்லி பேசக்கூடாது, உள்ள இறங்கி சுத்தணும். அதை தான் அவர் சுத்தி இருக்காரு. சும்மா வாயில வட்டையை சுட்டுட்டே இருப்பாங்க சில பேர்லாம். நாங்க அப்படி கம்ப சுத்திருவோம், இப்படி கம்ப சுத்தி, வெளில உள்ள வா, ஓட்டப்பந்தயத்துல ஓடுறேன்னா முன்னாடி ஓடு, வெளியே நின்றுக்கிட்டு நான்லாம் ஓடுனா மாப்பிள்ள செவுரு இருக்கு வச்சிருவோம்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணி ஒரு நல்ல விஷயம் செய்யறாங்கன்னா அவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும். உண்மைக்கே சந்தோஷமா இருக்கு எனக்கு. அது மாதிரி கஜபதி சார் உண்மைக்கே அவர் தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. நண்பர், நீண்ட கால நண்பர், நல்ல மனிதர். ஏதாவது வரலன்னா சண்டை விடுவாப்புல, வரல உனக்கு வரல, நீ எல்லாம் எதுக்கு வந்த அப்படின்னு சண்டை போட. உண்மைக்கு அதெல்லாம் ஆரோக்கியமா இருந்தது எனக்கு. நீ நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு வாயில குத்தாம, நீ நல்லா பண்ணல, நீ இப்ப பண்ணு, திருப்பி பண்ணு, ஒரு விஷயத்த பண்ணுன்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு ஆள் ஸ்ரீ சார். இந்த படத்துலதான் சார் பழக்கம் எனக்கு. அவங்க கிட்ட எப்ப பேசினாலும் சினிமா தவிர வேற எந்த டாபிக்குமே எடுத்தது இல்லை. எப்ப போன்ல பேசினாலும் அதான், சும்மா உட்காந்து பேசணும் சார், அந்த அதை பாத்தியா சார், அந்த கேரக்டர் எப்படி இருந்தது, அவனுக்கு ஓகே தானே, இப்படியே கேட்பாங்க அவங்க. ஏன்னா அவங்கள்ட்ட பிடிச்ச விஷயமே அதான். எப்போ போனாலும் அப்புறம் அந்த கேரக்டர் எப்படி, இந்த கேரக்டர் இது பண்ணா நம்ம நல்லா இருக்கும்ல அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு ஆள். ஏன்னா அதுக்குள்ளேயே இருந்து இருந்து ஒரு விஷயம் பழகும்போது நமக்கு நல்ல விஷயம் சொல்லிக் கொடுக்கும்போது அவங்கள பத்தி பேசலைன்னா தப்பா போயிடுறாரு. இப்பவும் என்னை பெரிய நடிகன்ட்டு இருக்காரு, எனக்கே பயமா தான் இருக்கு. ஏன்னா அப்படியான ஒரு ஆள் அவங்க, அவ்வளவு லைவான ஒரு ஆர்டிஸ்ட் அவர். இந்த கஜா முஜான்னு ஒண்ணு வாங்கி வச்சு அந்த மாதிரி பண்ணவே மாட்டாரு. அவர் செய்யற விஷயத்த கரெக்டா செஞ்சுட்டு போயிடணும், இல்லைன்னா செய்யாதேன்றவாரு. அவரும் கரெக்டா செய்ய, அதை அழகா பண்ணு, இல்லைன்னா விட்டுரு, தெரியலன்னு சொல்லி ஒத்துக்க, தெரிஞ்ச மாதிரி நடிக்காத. முதல்ல எங்களுக்கு எல்லாம் தெரியும் இந்த உலகத்துல, நடிக்காத. உண்மைக்கே இந்த படம் அவ்வளவு நல்லா வந்திருக்கு, அவ்வளோ நல்ல விஷயத்த அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவ்வளோ கரெக்டான ஒரு விஷயத்த பார்க்கணும், எல்லாரும் நீங்க தியேட்டர்ல போய் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். உண்மைக்கே இதுல வந்து டான்ஸ் மாஸ்டர் கமல் சார் அவங்க பையன் வந்திருக்காப்புல, ஃபைட் மாஸ்டர் ரமேஷ் சார் வந்திருக்காப்புல, ஃபைட் மாஸ்டர் இருக்காரு, அவர் பயங்கரமான ஆளுங்க. எனக்கு ஆல்ரெடி ஹார்ட் பேஷண்ட்டுங்க, எனக்கு வேணாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை வாங்க, இப்படி சும்மா ரெண்டு பஞ்சு அவ்வளவுதான் அப்படின்ட்டு சொல்லி உள்ள விட்டு குத்துனாருனா குத்து, எனக்கு மூச்சு திணறுது. நல்லா பண்ணிட்ட சூப்பர். அவன் பக்கமே கேமரா திருப்புங்கிறாரு ஃபைட்ல. ஏ நீ விட்டுருங்க நான்றான், இல்ல இல்ல நீ வா அப்படின்னா ஃபைட்டர் பயப்படுறாப்புல. எங்க காதை கீதை கடிச்சு போடாதீங்க, நீங்க என்னங்க இவ்வளவு ஸ்போர்ட்ஸா வரீங்கன்றாப்புல. ஏன்னா அங்க நடக்கிற சீரீஸை கூட காமெடியா எடுத்துக்கணும்னு ஆசைப்படுவேன் நான். ஒரு ஒயின் ஷாப் காமெடி இருக்கு, மாஸ்டர் பீஸ் காமெடி அது. அவ்வளவு அழகா எழுதியிருக்கிறாரு அவரு. ஏன்னா ஊராரெல்லாம் நம்ம ஓட்டி ஓட்டி கிண்டல் பண்ணிக்கிட்டே திருவோம் எப்பவுமே. நம்ம வீட்டுக்கு ஒண்ணு நடக்கும்போது பக்குங்கும், ஏன் அவன் எப்படி, அந்த புள்ள எப்படி இருக்கா, இந்த புள்ள எப்படி இருக்கா, நீ போடி உன் பிள்ளையும் கிண்டல் பண்ணுவாங்க மாதிரி ஒரு காமெடி இருக்கு. அப்படியான ஒரு காமெடி உண்மை. எப்ப பாத்தீங்கன்னாலும் இப்ப புதுசா கொஞ்சம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நாங்க கர்மா, எல்லாம் கர்மா, என்ன கர்மா, இல்ல உனக்கு வந்தாதான் கர்மாவா, எங்க பாருங்க எல்லாம் கர்மா சார். சரி இப்ப என்ன பண்ணலாம், அப்படியான ஒரு விஷயத்த காமெடியா வச்சிருக்காப்புல. உண்மைக்கே நல்லா இருக்கு. போய் தியேட்டர்ல பாத்தீங்கன்னா தெரியாது. அப்படியான ஒரு ப்ராசஸ் பண்ணிருக்காரு டேரக்டர். உண்மைக்கே எல்லாரும் வந்து தியேட்டர்ல பாருங்க. எடிட்டர் முத்துராசு, கேமராமேன் ஜெய்சன், உண்மைக்கே அழகான மனிதர்களுங்க. மனிதர்களா நான் பார்த்தேன் இந்த படத்துல. ரொம்ப காலம் 25 வருஷம் சினிமாக்குள்ள இருந்தாலும் மனிதர்களா சந்திக்கிறதுங்கிறது ரொம்ப குறைவா இருக்கு. அந்த அண்ணன் சொன்ன மாதிரி எதிரியும் இல்லை, கெட்டவனும் இல்லை. இங்க எங்க பார்த்தாலும் பயமா தான் இருக்கு. ஐயோ ஒருவேளை அவர் ஏதாவது பேசி போறாப்புல, இவர் ஏதாவது, ஒண்ணும் இல்லை, கடந்துட்டோம்னா முடிஞ்சு வச்சு. நல்ல மனிதர்களை நம்ம சந்திக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், ஆனா நல்லதே நடக்கும்.